வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பவர் பல்ஸில் recharge பண்ணுறது எப்படி அப்படின்ற ஒரு வீடியோ கிளிப் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டேஷ்போர்டில் போயிட்டு இதில் recharge mobile அதை ஜஸ்ட் டச் பண்ணால் recharge mobile அதுக்குள்ளே நீங்கள் போய் டச் பண்ணும்போது இந்த பேஜ் வரும். இதில் ஆல்ரெடி நீங்கள் எந்த நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அடுத்தது வந்து ஆப்ரேட்டர் நேம், நீங்கள் வந்து ஏர்டெல் இல்லைனா பிஎஸ்என்எல், ஜியோ, வோடோஃபோன் இந்த மாதிரி எனி நெட்வொர்க் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து recharge பண்ணிக்கலாம். செலக்ட் வேலெட்டில் நீங்கள் போகும்போது இப்போ வந்து 300 இருந்தது, நான் வந்து 299க்கு வந்து நான் recharge பண்ணியிருக்கேன். 1 ருபி பேலன்ஸ் இருக்குது. அதுதான் இந்த இடத்துல உங்களுக்கு 300 ஷோ ஆகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து டச் பண்ணிவிட்டு நீங்கள் recharge amount நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட் என்னவோ, பேக்கேஜ் அமௌண்ட் என்னவோ நீங்கள் வந்து இதில் டைப் பண்ணணும். 300 வந்து டைப் பண்ணக்கூடாது. உங்களுடைய பேக்கேஜ் அமௌண்ட் வந்து 1.5 GB அப்படின்னா 239க்கு வந்து 28 டேஸ்க்கு வந்து நமக்கு தராங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏர்டெல்லில் 299 2 GB 28 டேஸ்க்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பேக்கேஜை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நெட்வொர்க் செலக்ட் நெட்வொர்க்கில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்கும்போது recharge now அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 4 to 5 செகண்டில் உங்களுக்கு recharge வந்து ஆகிடும். Thank you. So very simple. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் குரூப்பில் வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணலாம்.